ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மத்திய அரசு அறிவித்த SSC Constable GD இந்த வேலைவாய்ப்புக்கான முக்கியமான விவரங்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கோம். அதை தொடர்ந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்ஸாம் ரைபிள்ஸ் ஓகேங்களா, ஏஆர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த போஸ்ட் கேட்டகரிக்கான நம்ம தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி வேகன்சி வந்து எவ்வளோ சொல்லியிருக்காங்க, அதை சார்ந்த முக்கியமான விவரங்களை நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இந்த அஸ்ஸாம் ரைபிள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய துணை இராணுவ படையோட ஒரு கேட்டகரி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதுதான் வந்து இந்த போஸ்ட்டுக்கான விளக்கம். அதுக்கப்புறம் மேலும் முக்கியமான விவரங்களை பார்க்கலாம். அதாவது முக்கிய தேதிகள் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு செப்டம்பர்லேருந்து பதினாலு அக்டோபர்னு சொல்லிட்டு அந்த ஆன்லைன் அப்ளை பண்ணுறதுக்கு டைம் சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து பொறுத்த பொறுத்த வரைக்கும் பதினாலு அக்டோபர். பேமெண்ட் பே பண்ணுறதுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஃபீஸ் பே பண்ணுறதுக்கு பதினஞ்சு அக்டோபர்னு சொல்லிட்டு ஒரு நாள் எக்ஸ்ட்ரா டைம் தராங்க. சரிங்களா? கரெக்ஷன் பண்ணுறதுக்கு மூணு நாள் டைம் தராங்க, அஞ்சு நவம்பர்லேருந்து ஏழு நவம்பர் அப்படின்னு சொல்லிட்டு. எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா சிபிடி எக்ஸாம் ஜனவரி பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டென்டேட்டிவாக சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து முக்கியமான தேதிகள். அப்புறம் மொத்தம் எட்டு கேட்டகரி ஜாப் சொல்லியிருக்காங்க இல்லையா? நம்ம ஆல்ரெடி நாலு கேட்டகரிக்கு வந்து என்ன வேகன்சி டீட்டெயில்ஸ் முக்கியமானவங்களை பார்த்துருந்தோம். இப்போ ஃபிஃப்த் கேட்டகரியாக இந்த ரைஃபிள் மேன் ஜென்ரல் டியூட்டி அப்படின்னு சொல்லுவாங்க இன் அஸ்ஸாம் ரைஃபிள்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் வந்து இந்த ஏஆர் கேட்டகரி. ஓகேங்களா? இந்த கேட்டகரி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா செவன்த்து எயித்து வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு புதுச்சேரிக்கு வேகன்சி சொல்லலை, அதனால இதை நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? மொத்தம் ஆறு கேட்டகரி தான் தமிழ்நாடு புதுச்சேரிக்கு வந்து வேகன்சி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதே போல் வேகன்சியை பொறுத்த வரைக்கும் ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்பதாயிரத்தி நானூற்றி எண்பத்தொரு வேகன்சி. சரிங்களா? மேல் கேண்டிடேட் ஃபீமேல் கேண்டிடேட்னு சொல்லிட்டு கம்யூனிட்டி வைஸாகவும் ஜாப் கேட்டகரி வைஸாகவும் சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? இது வந்து ஓவரால் இந்தியா முழுவதும். இந்த வேகன்சியில் வந்து பார்த்தீங்கன்னா டென் பர்சன்டேஜுக்கு வந்து ஈச் கேட்டகரிக்கு எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வந்து போகும். இப்போ வந்து முப்பத்தொம்பதாயிரம் வேகன்சி இருக்குன்னு வச்சிங்களேன், அதில் டென் பர்சன்டேஜ் எவ்வளோ, மூவாயிரத்தி தொள்ளாயிரம் வேகன்சி, அது எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு போகும். இந்த மாதிரி ஒவ்வொரு ஜாப் கேட்டகரிக்குமே எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு டென் பர்சன்டேஜ் போயிடும். பே ஸ்கேலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஏழு கேட்டகரிக்கு, சரிங்களா, அப் டு பிஎஸ்எஃப்லேருந்து எஸ்எஸ்எஃப் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்துலேருந்து சாரி இருபத்தி ஒன்றாயிரத்தி எழுநூறுலேருந்து அறுபத்தொம்பதாயிரத்தி நூறு வரைக்கும், அதாவது லெவல் த்ரீ. ஓகேங்களா? இந்த என்சிபி கேட்டகரிக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா லெவல் ஒன் பதினெட்டாயிரத்துலேருந்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பே ஸ்கேல் சொல்லியிருக்காங்க. பிறகு வேகன்சி டீட்டெயில்ஸ் வந்து பார்ப்போம். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி ஆல்ரெடி அவங்க வந்து ஒரு வேகன்சி லிஸ்ட் வெளியிட்டிருந்தாங்க, ஒரு டென்டேட்டிவ் வேகன்சி லிஸ்ட் சொல்லிட்டு. அதை ஃபஸ்ட் நாம் பார்த்துடலாம். சரிங்களா? ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த டென்டேட்டிவ் வேகன்சி லிஸ்ட் வந்து ஒரு பிடிஎஃப் ஃபைல். இந்த ஃபைல் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு பேஜ் இருக்கும். இந்த பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா மேல் கேண்டிடேட்டுக்கும் சரி ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கும் சரி தனித்தனியாக ஒரு டேபிள் இருக்கும். சரிங்களா? இது ஸ்டேட் வைஸ் வந்து ஒவ்வொரு ஜாப் கேட்டகரிக்கும் சொல்லியிருப்பாங்க. நீங்கள் வந்து கரெக்டாக செக் பண்ணிக்கலாம். மொத்தம் ஏழு பேஜ் இருக்கும். ஸோ இந்த ஏழு பேஜில் தான் நான் பண்ணியிருக்கேன். நம்ம தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் வந்து எவ்வளோ வேகன்சி வந்து மேல் கேண்டிடேட்டுக்கும் ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கும் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு டேட்டாவை எடுத்திருக்கேன். சரிங்களா? அதை நம்ம பார்ப்போம்.
ஸோ இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் மேல் கேண்டிடேட்டுக்கு you are கேட்டகரிக்கு பதினஞ்சு வேகன்சி, ஓபிசிக்கு ஒன்பது வேகன்சி, எஸ்சிக்கு ஏழு வேகன்சி, எஸ்டிக்கு ஜீரோ அதாவது இல்லை, இடபிள்யூஎஸ்க்கு மூணு வேகன்சி. மொத்தம் முப்பத்தி நாலு வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா மேல் கேண்டிடேட்டுக்கு. ஃபீமேல் கேண்டிடேட்டை பொறுத்த வரைக்கும் யூஆருக்கு ஒரு வேகன்சி, ஓபிசிக்கு ஒரு வேகன்சி, எஸ்சிக்கு ஒரு வேகன்சி, எஸ்டிக்கும் இடபிள்யூஎஸ்க்கும் வேகன்சி இல்லை. சரிங்களா? மொத்தம் மூணு வேகன்சி தான் ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு. இது தமிழ்நாட்டுக்கு. பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேல் கேண்டிடேட்டுக்கு வந்து ஒரே வேகன்சி தான், அதுவும் you are category. ஃபீமேலுக்கு வந்து வேகன்சியே சொல்லலை. சரிங்களா? ஸோ ஓவராலாக தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் யூஆருக்கு பதினாறு வேகன்சி, ஓபிசிக்கு பத்து வேகன்சி, எஸ்சிக்கு எட்டு வேகன்சி, எஸ்டிக்கு வேகன்சி இல்லை, இடபிள்யூஎஸ்க்கு மூணு வேகன்சி. டோட்டலாக முப்பத்தேழு வேகன்சி நம்ம தமிழ்நாட்டுக்கு. பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும் யூஆருக்கு மட்டும் ஒரே வேகன்சி தான், அதுவும் ஃபீமேல் வேகன்சி கிடையாது, ஒரே வேகன்சி தான். சரிங்களா? ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் வேகன்சியோட நிலவரம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசு மினிமம், மேக்ஸிமம் இருபத்தி மூணு வயசுன்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு ஃபைவ் இயர்ஸ், ஓபிசிக்கு த்ரீ இயர்ஸ், எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு த்ரீ இயர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நைன்டீன் எயிட்டி ஃபோர் ரியாட்ஸில் அஃபெக்ட் ஆன ஃபேமிலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டகரி வைஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் சொல்லியிருக்காங்க. கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அப்புறம் கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் டென்த்து பாஸ் பண்ணியிருந்தா போதும், அதுக்கு மேலே எது படிச்சிருந்தாலும் ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் என்சிசி சர்டிஃபிகேட் ஹோல்டராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு சிபிடி எக்ஸாம் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா போனஸ் மார்க் தராங்க. அதாவது நீங்கள் சி சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா என்சிசியில் ஃபைவ் பர்சன்டேஜ், பி சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா three percentage, A A certificate வச்சுருந்தீங்கன்னா டூ பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு போனஸ் மார்க் தராங்க. நீங்களும் நோட் பண்ணிக்கங்க. சரிங்களா? அப்ளை பண்ணுறது S S C as usual one time registration, அப்புறம் ஆன்லைன் அப்ளிகேஷனை ஃபில் பண்ணணும். அன்னெக்சர் ஒன்று அன்னெக்சர் ஒன் ஏல டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க, கரெக்டாக செக் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுங்கள். சரிங்களா? அப்புறம் அப்ளிகேஷன் ஃபீஸ் பொறுத்த வரைக்கும் women's candidate, S C, S T, ex serviceman இவங்களை தவிர்த்து மற்ற எல்லாருக்கும் நூறுரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும். லாஸ்ட் டேட்டு பதினஞ்சு அக்டோபர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரெக்ஷன் பண்ணுறதுக்கு மூணு நாள் டைம் தரோம்னு சொன்னோம் இல்லையா, அஞ்சு நவம்பர்லேருந்து ஏழு நவம்பர் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு கரெக்ஷன் சார்ஜ் இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட் டைம் கரெக்ஷன் பண்ணிங்கன்னா இரநூறுபா, செகண்ட் டைம் கரெக்ஷன் பண்ணிங்கன்னா ஐநூறுரூபா. ஸோ முடிஞ்ச அளவுக்கு மிஸ்டேக் இல்லாமல் ஃபஸ்ட் டைமே அப்ளை பண்ணுங்க. ஓகேங்களா? இது எல்லா கேட்டகரிக்குமே பொருந்தும். அப்புறம் எக்ஸாம் சென்டர் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி, தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வெள்ளூர். சரிங்களா? உங்களுக்கு எந்த லொக்கேஷன்ஸ் கன்வீனியண்ட்டாக இருக்கோ கரெக்டாக அப்ளை பண்ணும்போது கொடுத்துங்க. த்ரீ ஆப்ஷன்ஸ் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? அப்புறம் ஸ்கீம் ஆஃப் எக்ஸாம் வந்து பாருங்கள். மொத்தம் நாலு டாப்பிக்கு. ஃபஸ்ட் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா general intelligence reasoning, part B வந்து பார்த்தீங்கன்னா general knowledge and general awareness, part C elementary mathematics, part D English Hindi language அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா?
அதே போல் ஒரு ஒரு கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டாப்பிக்கும் மேக்ஸிமம் இருபது கொஷின், மொத்தம் எண்பது கொஷின். ஒரு ஒரு டாப்பிக்கும் மேக்ஸிமம் நாற்பது மார்க்கு, மொத்தம் நூற்றி அறுபது மார்க். சரிங்களா? அதாவது ஒரு கொஷினுக்கு ரெண்டு மார்க். சரிங்களா? எக்ஸாம் டைம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி மினிட்ஸ், அதாவது ஒன் ஹவர். கொஷின் வந்து அப்ஜெக்டிவ் டைப் தான். ஹிந்தி, இங்கிலீஷ் உட்பட பதிமூணு இந்தியன் ரீஜன் லாங்குவேஜில் இருக்கும். நம்ம தமிழ்லையுமே கொஷின் பேப்பர் இருக்கும். எக்ஸப்ட் இந்த இங்கிலீஷ் ஹிந்தி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பார்ட் டி, இது மட்டும் இங்கிலீஷ்னா இங்கிலீஷில், ஹிந்தினா ஹிந்தியில் மட்டும்தான் இருக்கும். சரிங்களா? நீங்கள் வந்து கொஷின் அட்டன் பண்ணி ராங்காக ஆன்சர் பண்ணிங்கன்னா point two five mark negative பண்ணுவாங்க. ஆன்சர் பண்ணாமல் விட்டிங்கன்னா நெகட்டிவ் பண்ண மாட்டாங்க. அப்புறம் சிலபஸ் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க, இதை பிரிண்ட் பண்ணி நீங்கள் படிக்க யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் physical standard test, physical efficiency டெஸ்ட்டுக்கான க்ரைட்டீரியாலாம் சொல்லியிருக்காங்க, அதையுமே கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. மெடிக்கல் எக்ஸாமுக்கான கைட்லைன்ஸ் சொல்லியிருக்காங்க, அதையுமே கரெக்டாக செக் பண்ணிக்கங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். செலெக்ஷன் ப்ராசஸ் பொறுத்த வரைக்கும் சிபிடி இருக்குது, ஃபிசிக்கல் டெஸ்ட் இருக்குது, அப்புறம் மெடிக்கல் எக்ஸாம் இருக்குது, அப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்குது. இந்த ஃபோ இந்த ஸ்டேஜ் எல்லாமே நீங்கள் கிளியர் பண்ணணும். சரிங்களா? அப்புறம் சிபிடியோட மினிமம் குவாலிஃபைங் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா you are கேட்டகரிக்கு தேர்ட்டி பர்சன்டேஜ், ஓபிசி இடபிள்யூஎஸ்க்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ், மற்ற எல்லா கேட்டகரிக்கும் டுவெண்ட்டி பர்சன்டேஜ். என்சி சர்டிஃபிகேட் ஹோல்டராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு போனஸ் மார்க் கொடுக்குன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, நம்ம ஆல்ரெடி சொல்லியாச்சு. சரிங்களா? அதையுமே நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு மொத்தம் இந்த எட்டு கேட்டகரி ஜாப் இருக்குது இல்லையா, அதில் எந்த கேட்டகரி ஜாப் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வேணுமோ அந்த ஆர்டராக வந்து அப்ளை பண்ணும்போதே கொடுத்துக்குங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? அப்புறம் ஹெல்ப்லைன் நம்பர் கொடுத்துருக்காங்க. நம்ம சென்னை சென்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. இது வந்து நீங்கள் அப்ளிகேஷன் ரிலேட்டடாக ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கால் பண்ணி உங்கள் உங்கள் கொரிஸை கிளியர் பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்புறம் ஸ்டேட் கோடுமே சொல்லியிருக்காங்க. புதுச்சேரி பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி செவன், தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் தேர்ட்டி ஒன் அப்படின்னு சொல்லிட்டு இதையுமே நோட் பண்ணி வச்சுங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அப்ளை பண்ணுறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து SSC Constable GD அறிவித்த வேலைவாய்ப்புக்கான முக்கியமான விவரங்கள், அதாவது அசாம் ரைபிள்ஸ் அந்த ஜாப் கேட்டகரிக்கு. ஓகேங்களா? ஓவராலாக நம்ம தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் சேர்த்து யூஆருக்கு பதினேழு வேகன்சி, ஓபிசிக்கு பத்து வேகன்சி, எஸ்சிக்கு எட்டு வேகன்சி, எஸ்டிக்கு வேகன்சி இல்லை, இடபிள்யூஎஸ்க்கு மூணு வேகன்சி, டோட்டலாக முப்பத்தெட்டு வேகன்சி சொல்லியிருக்காங்க. கரெக்டாக பார்த்து கிளியராக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அட்லீஸ்ட் யாராவது ஒருத்தருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அப்ளை பண்ணுற எல்லாருக்கும் wish you all the best. Thank you.